Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா கிட்ட வந்து ஸ்ருதி கேட்குறாங்க, என்ன மீனா இது இப்படி வாய் கூசாமல் போய் சொல்கிறாங்க, இப்போதாங்க தெரியுது இவங்களை பற்றின உண்மையான குணம் என்னன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே என் மருமக எப்படிப்பட்டவன்றது எனக்கு தெரியுன்ற மாதிரியே வந்து மறுபடியும் வந்து சீன் கிரியேட் பண்ணுறாங்க. இதை பார்த்த உடனே வந்து முத்து, அப்பா என்னப்பா இது, என் காதில் சரியாக விழல, மருமக அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் மீனா, இப்போ வேற மழை காலம், கோல்ட் ஆகிடும், அதனால முதல்ல போயிட்டு நீ என்ன பண்ணுற தெரியுமா, சுக்கெல்லாம் தட்டி போட்டு நீ வந்து காஃபி கொண்டு வான்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இங்கே பாரு மீனா, மற்றவங்களுக்காக நீ செய்யணுன்ற அவசியம் கிடையாது, அப்பா அம்மாவுக்கு செய்றியா அது உன் கடமை, அவங்களுக்கு மட்டும் செய், மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ எவ்வளோ வந்து லட்சாதிபதி சொல்கிறீங்க, ஏன் மீனாவும் தான் கோடீஸ்வரி, 242 வீட்டுக்கு தான் பூ ஆர்டர் எல்லாம் எடுத்திருக்கா நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே விஜயாவா வந்து தலைக்கால் புரியல, என்ன இது இவன் இப்படியெல்லாம் சொல்றானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. ஒரு மாசத்துக்கு இவ்வளோ வரும், அதே வருஷத்துக்கு 5 வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே துல்லியமாக கால்குலேட் பண்ணி சொல்றாங்க. உடனே ஸ்ருதி பயங்கரமா சிரிக்கிறாங்க. அப்ளையன்சஸ் எல்லாம் 6 வருஷத்துக்கு ஒரு முறை, 7 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி தான் மாற்றுவாங்க. ஆனால் பூ அப்படி கிடையாது, தினம் தினமே லாபம். அப்படின்னா ரோகிணியை விட மீனா தான் வந்து நிறைய வாங்குவாங்கன்னு சொல்லிட்டுலாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னா என் மீனா லட்சாதிபதி கிடையாது, கோடீஸ்வரின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு ரூம் என்ன, நாங்கள் வீடே கட்டுவோம் நல்லா சொன்னது. இதை கேட்டதும் விஜயாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அடுத்ததாக வந்து நம்ம ரோகிணி கிட்ட வந்து மீனா கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு நேராக வராங்க. உடனே ஸ்ருதி வந்து நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நினச்சி கூட பார்க்கல, ஏன் இப்படி பண்ணீங்க, என்ன இதுன்னு சொல்கிறாங்க. என்னாச்சு ஸ்ருதி, என் தலை ஏதாவது குறைஞ்சிட்டு இருக்கா? தலையெல்லாம் இல்லை, தலைக்குள்ளதான் உங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறேன், என்ன நீங்கள் பேசுறது ரொம்ப தப்பாக இருக்கேன்றாங்க. ஆமாம் பெண்ண, மீனா சொல்லி தானே உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சது, ஆனால் ஒரு முறை கூட மீனாவோட பேரை சொல்லலை, நீங்களே ஏதோ ஆர்டர் எடுத்த மாதிரி இல்லை நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இங்கே பாருங்க, மீனா சொன்னாங்கன்றதுக்காக மீனாவோட பேரை சொல்ல முடியாது, அவங்க மீனா சொன்னான்றதுக்காக ஒன்றும் கொடுக்கல, அந்த மேக்கப்போட நான் போயிருக்கேன், அவங்கள எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் இந்த ஆர்டர் கொடுத்தது அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதி என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ அது எல்லாத்துக்குமே பதில் வந்து ரோகிணி கொடுத்துட்டே இருக்காங்க. உடனே மீனா வந்து இங்கே பாரு, நீ எதுக்காக தேவையில்லாமல் ஸ்ருதி பேசிட்டு இருக்க, அவங்களுக்கு நல்லது நடக்கணும் நான் செஞ்சேன் அவ்வளோதான், அதை அவங்க ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கட்டும், ஏற்றுக்க கட்டி போகட்டும் விடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ வந்து ரோகிணி பண்ணதவே முத்து நினச்சிட்டு இருக்காங்க. மீனா, எனக்கு ஒரு சந்தேகம், ஹோம் அப்ளைன்சஸ் 242 வீடுக்கு வந்ததுன்னா அதே 242 வீடுக்கு பூ வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு என்ன காரணம்? ஆமாங்க, நான் தான் ரோகிணி கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன்னு சொல்லிட்டு மீனா சொன்னதும் இதை கேட்டு முத்து வந்து ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.